Unwanted hair growth. முகத்தில் பார்த்தோம்னா நிறைய எனக்கு வந்து அப்பர் லிப்ஸில் முடி வந்து இருந்துக்கிட்டே இருக்குது, இல்லை சின்ல தாடை பகுதியிலும் ஹேர் க்ரோத் இருக்குது, காது ஓரங்களெல்லாம் எனக்கு வந்து நிறைய அன்வான்ட் ஹேர் க்ரோத் இருக்குது. இது என்ன ட்ரீட்மெண்ட் எடுத்தாலும் லேசர் வரைக்கும் நான் பண்ணிட்டேன், கொஞ்ச நாள் ஓகேங்க, திரும்பவும் எனக்கு அன்வான்ட் ஹேர் க்ரோத் நிறைய இருக்குது அப்படின்னு பெண்கள் ஃபீல் பண்ணுவாங்க. ஸோ இது யார் யாருக்கெல்லாம் வருது அப்படின்னு பார்த்தோம்னா மெயினாக hormone imbalance, thyroid related problem இருக்குது அப்படின்னு வச்சுக்கோங்களேன். மெயினாக இந்த ஹைப்போதைராய்டிசம் இருக்கக்கூடிய பெண்கள் நிறைய பேருக்கு முகத்தில் இந்த அன்வான்ட் ஹேர் க்ரோத் இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்தோம்னா இந்த பிசிஓடி அப்படின்ற பிரச்சனை இருந்தாலோ, ஃபைப்ராய்டு யூட்ரஸ் இருக்குது அப்படின்னாலோ இந்த அன்வான்ட் ஹேர் க்ரோத் அப்படின்னு சொல்கிற ஹிர்சுட்டிசம் அப்படின்னு சொல்கிறோம். ஸோ இது பொதுவாக எந்த ஏஜில் இருக்குது, டீனேஜில் இருந்து வயதான பெண்கள் வரைக்குமே இது ஏற்படுது. அடுத்த ஸ்டேஜ் அப்படின்னு பார்த்தோம்னா இந்த மெனோபாஸ் ஸ்டேஜில் பீரியட்ஸ் வந்து நமக்கு முற்றிலுமாக அந்த மாதவிடாய் சுழற்சி நிற்கக்கூடிய அந்த காலகட்டத்தில் ஒரு 45 வயதை கடந்த பெண்கள் நிறைய பேருக்கு இந்த மாதிரி ஃபேஸில் அன்வான்ட் ஹேர் க்ரோத் இருக்குது. என்னதான் நம்ம ட்ரீட்மெண்ட் எடுத்தாலும் இந்த ஹார்மோன் இம்பேலன்ஸ் இருந்தாலோ, நம்ம உடலில் வந்து யூட்ரஸில் கட்டிகள் இருக்குது, பிசிஓடி ப்ராப்ளம் இருக்குது, இதை நம்ம க்யூர் பண்ணாத வரைக்கும் நமக்கு இந்த ஹேர் க்ரோத் திரும்ப திரும்ப பெண்களுக்கு வரும். அதாவது சிம்பிளாக சொல்லணும்னா இதுக்கு ஃபீமேல் ஹார்மோன்ஸ் வந்து குறையிறதுனால ஈஸ்ட்ரோஜன் லெவல் குறையும்.